ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இன்றைக்கி nifty யில் வந்து என்ன நடந்திருக்குது, அப்புறம் நம்ம இண்டிகேட்டரில் வந்து எத்தனை பை சிக்னல் வந்து கொடுத்தது, எத்தனை எஸ்எல் ட்ரிகர் ஆச்சு அப்படிங்கிறத பற்றி தெளிவாக வந்து பார்த்துடலாம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வர்றது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஓகேங்களா? ஸோ எஸ்டர்டே nifty வந்து க்ளோசிங் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு near twenty two thousand five fifty near வந்து க்ளோஸ் ஆகிருந்தது. ஸோ அப்படி க்ளோஸ் ஆகும்போது நம்ம வந்து ப்ரைஸ் வந்து நல்ல ஒரு வர்டிக்கல் மொமெண்டம் வந்து கொடுத்ததுன்னா நமக்கு வந்து டார்கெட் வந்து ட்ரிகர் ஆகும். அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு வந்து மார்க்கெட் வந்து சைட்வேஸ்குள்ளே போகிறதுக்கு உண்டான சான்ஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ எஸ்டர்டே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து market twenty two thousand five ஃபிஃப்டியில் வந்து க்ளோஸ் ஆகிருந்தது. ஸோ சிக்ஸ் ஹண்ட்ரட் பிரேக் பண்ணிச்சுன்னா நமக்கு ஃபர்தர் அப் மூமெண்ட்டும், இல்லாட்டி ஃபைவ் ஹண்ட்ரடை வந்து பிரேக் பண்ணிச்சுன்னா நமக்கு வந்து டவுன் ட்ரெண்டும் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நியூ அப்டேட் வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த நியூ அப்டேட் என்ன அப்படின்னா, அதாவது சென்சிபுல்லில் நம்ம வந்து nifty சார்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் வந்து ஓஐ ப்ரொஃபைல், அதாவது ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் இருக்குது இல்லைங்களா? ஸோ அதை வந்து நம்ம இதில் வந்து போட்டுக்கலாம். ஸோ ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஓ ஓஐ ப்ரொஃபைல் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. ஸோ இதில் வந்து செக் பாக்ஸ் இருக்குது. ஸோ இதை வந்து செக் பாக்ஸை வந்து கிளிக் பண்ணிக்கிட்டோம்னா ஸோ நமக்கு வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து எந்தெந்த ஸ்ட்ரைக்கில் எவ்வளோ கான்ட்ராக்ட்ஸ் வந்து கிரியேட் ஆகிருக்குது அப்படிங்கிறத நமக்கு வந்து காட்டிடும். ஸோ நம்ம வந்து தனியாக போயிட்டு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து பார்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காது. ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து இதில் செலக்ட் பண்ணோம்னா ஜஸ்ட் கர்சர் எடுத்துன்னு போய் வச்சோம்னாவே நமக்கு இதில் காலில் எவ்வளோ கான்ட்ராக்ட் வந்து இருக்குது, புட்டில் வந்து எவ்வளோ கான்ட்ராக்ட் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். அதே மாதிரி twenty two thousand six hundred call ஆப்ஷனில் எவ்வளோ கான்ட்ராக்ட் அண்ட் புட்டில் வந்து எவ்வளோ கான்ட்ராக்ட் இருக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ கால் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் வந்து இருக்குதும், புட் ஆப்ஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இருக்குது ஓப்பன் இன்ட்ரெஸ்ட். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஸ்ட்ரைக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எங்கே ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நமக்கு வந்து இதில் வந்து தெளிவாக வந்து காட்டிடும். ஓகேங்களா? ஸோ நம்ம இதை இதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து இதில் ட்ரேடை வந்து எக்ஸிக்யூட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம இண்டிகேட்டர் வந்து இன்றைக்கி என்ன நடந்திருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ நம்ம இண்டிகேட்டரில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி எடுத்த ரெண்டு என்ட்ரியுமே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எல் ட்ரிகர் ஆகிருக்குது. ஸோ நான் ஏற்கனவே வந்து சொல்லியிருக்கிறேன், ப்ரீமியம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கரையாமல், அதாவது ப்ரீமியம் டிகே ஆகாமல் நமக்கு வந்து ப்ளஸ் ஆகணும். ஸோ இந்த மாதிரி ஆகும் பட்சத்தில் தான் நமக்கு வந்து மொமெண்டம் வந்து நல்லாயிருக்கும். சப்போஸ் ப்ரீமியம் மைனஸ் ஆகுது அப்படின்னா நமக்கு வந்து டைம் டிகே இந்த இடத்துல வந்து நடக்குது அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா?
ஸோ இதில் வந்து ஆப்ஷன் ப்ரீமியம் பேஸ் பண்ணி நம்ம வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸை வந்து எப்படி சூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நான் ப்ரீவியஸ் வீடியோஸில் அப்டே அப்டேட் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து இன்றைக்கி எப்படி ஸ்ட்ரைக் ப்ரைஸை வந்து சூஸ் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு எஸ்எல் ட்ரிகர் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து ஃபார்மேட்டை வந்து சேஞ்ச் பண்ணிட்டோம். ஸோ எப்படி அதை வந்து சூஸ் பண்ணோம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இதை வந்து ரெண்டு ட்ரேடிங் செஷனாக வந்து நம்ம பிரிச்சுக்கலாம். ஸோ ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஆஃப், அதாவது பன்னெண்டு மணி வரைக்கும், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் ஆஃப். ஓகேங்களா? So first half, second half. So இந்த மாதிரி வந்து ரெண்டாக பிரிச்சுக்கிட்டோம்னா ஸோ இதில் வந்து எவ்வளோ ப்ரீமியம் டிகே நடந்திருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து அனலைஸ் பண்ணணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எஸ்டர்டே க்ளோசிங் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு எவ்வளோ ப்ரீமியம் வந்து க்ளோஸ் ஆகிருந்தது அப்படின்னா இரநூத்தி பதிமூணு ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு க்ளோஸ் ஆகிருந்தது. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து ஹை வந்து இருக்குது பாருங்கள். ஸோ அதுவே வந்து செகண்ட் ஆஃப் நமக்கு வந்து எவ்வளோ ப்ரீமியம் வந்து இருக்குது அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் ஹாஃப்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நமக்கு பிபி லெவல் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு பதிமூணு ரூபா வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் வந்து மைனஸ் ஆயிருக்குது. ஓகே, ஸோ இப்போ இதை பேஸ் பண்ணி நம்ம வந்து எப்படி ட்ரேடை வந்து எக்ஸிக்யூட் பண்ணலாம், அப்புறம் எப்படி ஸ்ட்ரைக் ப்ரைஸை வந்து ரைட்டான ஸ்ட்ரைக் ப்ரைஸை வந்து எப்படி சூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத தெளிவாக வந்து பார்த்துடலாம். இப்போ பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பிபி லெவல் அப்படின்னா நம்ம வந்து இந்தி மணி தான் நம்ம கன்சிடர் பண்ணுவோம். ஏன் ஏடிஎம் இல்லை? ஏன் அப்படின்னா இந்தி மணியில் இருக்கிறது தான் நமக்கு வந்து ஓடிஎம் கொடுக்குறோம். ஸோ நமக்கு வந்து இந்தி மணியில் இருக்கிற டைம் டி டைம் வேல்யூ வந்து டிகே ஆகும்போது நமக்கு ஓடிஎம்லேயும் ஏடிஎம்லேயும் டைம் டிகே வந்து நடக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏடிஎம் ஏடிஎம்மில் வந்து பார்த்திங்கன்னா டைம் வேல்யூ கொஞ்சம் சேர்த்து ஒரு பத்து பாயிண்ட் வந்து சேர்த்து டிகே ஆகும். ஐடிஎம் அண்ட் ஓடிஎம்மில் வந்து பார்த்திங்கன்னா டைம் வேல்யூ வந்து நமக்கு கம்மியாக தான் டிகே ஆகும். ஓகேங்களா? ஸோ இப்போ எஸ்டர்டே படி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து twenty two thousand six hundred call option வந்து எடுத்துருக்குறோம். ஸோ நமக்கு பிபி லெவல் வந்து பார்த்திங்கன்னா நூ இரநூத்தி பதிமூணு ரூபா இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதை பேஸ் பண்ணி நம்ம இரநூத்தி பதிமூணு ரூபாய்க்கு வந்து எந்த ஸ்ட்ரைக் வந்து சூஸ் பண்ணலாம் அப்படின்னா ஸ்ட்ரைக் இப்போ எஸ்டர்டே க்ளோசிங் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி டூ தௌசண்ட் ஃபைவ் ஃபிஃப்டியில் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஸோ அப்படி க்ளோஸ் ஆகும்போது நம்ம வந்து இப்போ இரநூத்தி பதிமூணு ரூபா பிபி வந்து வருது, இந்தி மணியோட பிபி வந்து இரநூத்தி பதிமூணு ரூபா அப்படின்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு O T M call option, okay. So அதே மாதிரி ஏடிஎம் வந்து புட் ஆப்ஷன் வந்து எடுத்துப்போம். ஸோ செகண்ட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா இது அப்படியே வந்து ரிவர்ஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ நமக்கு வந்து ப்ரீமியம் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா நம்ம சேஞ்ச் பண்ண தேவையில்ல. ப்ரீமியம் வந்து டிக்ரீஸ் ஆகுது அப்படின்னா நம்ம வந்து கண்டிப்பாக ஸ்ட்ரைக் ப்ரைஸை வந்து சேஞ்ச் பண்ணி தான் ஆகணும். ஸோ இதை வந்து ரெண்டு செஷனாக வந்து நம்ம பிரிச்சுக்கிறோம், ஃபர்ஸ்ட் ஆஃப் செகண்ட் ஆஃப் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் இதில் வந்து மேலே இருக்கிறது ரெண்டு சார்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃபோடது, கீழே இருக்கிற ரெண்டு இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃபோட சார்ட். ஓகேங்களா? ஸோ இதில் டிஃப்ரென்ஸ் வந்து புரிஞ்சு பார்த்துக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு கால் ஆப்ஷன் வந்து twenty two thousand six hundred call எடுத்துருக்குறோம். அதுக்கப்புறம் five fifty A T M put option, yesterday A T M put option வந்து எடுத்துருக்குறோம். ஓகேங்களா? ஸோ அதாவது twenty two thousand five fifty அப்படிங்கிறது எடுத்துருக்குறோம். ஓகேங்களா? ஸோ செகண்ட் ஹாஃப் வந்து பார்த்தீங்கன்னா இது அப்படியே அப்படியே ரிவர்ஸில் எடுத்திருப்போம். ஓகேங்களா? ஸோ இப்போ twenty two thousand five fifty put option A T M அப்படின்னும் போது நம்ம வந்து கால் ஆப்ஷன் வந்து எடுத்துப்போம் twenty two thousand five fifty அப்படிங்கிறது. ஸோ அதே மாதிரி கால் ஆப்ஷன் ஓடிஎம் கால் எடுக்கும்போது புட் ஆப்ஷனுக்கு வந்து ஐடிஎம்மாக மாறும். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஏடிஎம் புட்டு, இது வந்து ஏடிஎம் காலு. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஓடிஎம் காலு, இது வந்து ஓடிஎம் புட்டு. ஓகேங்களா? ஸோ ஒரு ஓடிஎம் ஏடிஎம் இது ரெண்டும் வந்து மீட் ஆகுற இடம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு பிபி வந்து கிரியேட் ஆகும். ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த பிபியை வச்சு நம்ம வந்து எப்படி கால்குலேட் பண்ணலாம்? ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிபி லெவலை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. பிபி லெவல் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதிமூணு அப்படிங்கிறது நமக்கு பிபி லெவலாக வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி புட்லேயும் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இன்னொரு லெவல் வந்து இருக்குது. ஸோ அந்த லெவலை வந்து உடச்சாதான் நமக்கு வந்து மார்க்கெட் மொமெண்டம் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அது என்ன லெவல் அப்படின்னா நான் எப்பவுமே வந்து சொல்லுவேன், இந்த ஒன் எயிட்டி கான்செப்ட் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஓகேங்களா? ஸோ இந்த ஒன் எயிட்டியை வச்சு நம்ம வந்து ட்ரேடை எக்ஸிக்யூட் பண்ணும்போது நமக்கு எவ்வளோ ரிஸ்க் ரிவார்டு வரும், அப்புறம் நெக்ஸ்ட்டு எவ் எவ்வளோ தூரம் வந்து நெக்ஸ்ட் டார்கெட்டுக்கு நம்ம வந்து வெயிட் பண்ணலாம் அப்படிங்கிறதும் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸ் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து பார்த்தீங்கன்னா twenty two thousand six hundred and twenty two thousand five fifty வந்து எடுத்துருக்குறோம் ஃபர்ஸ்ட் ஹாஃபில். செகண்ட் ஹாஃபில் வந்து பார்த்தீங்கன்னா அது அப்படியே ரிவர்ஸ் எடுத்துருக்குறோம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து ஒன் எயிட்டி அப்படிங்கிறது மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ ஒன் எயிட்டி அப்படிங்கிறது நமக்கு வந்து கால் ஆப்ஷன்லேயும் அதே மாதிரி புட் ஆப்ஷன்லேயும் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படி மார்க் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷன் ஒன் எயிட்டிக்கு மேலே வந்து போயிருக்காது. அதே மாதிரி புட் ஆப்ஷனும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டிக்கு மேலே போயிருக்காது. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல நமக்கு வந்து twenty two thousand five hundred put option வந்து பார்த்தீங்கன்னா பை சிக்னல் வந்து காட்டுச்சு. ஆனால் இதில் வந்து ஒன் எயிட்டிக்கு கீழே வந்து வந்ததுனால நமக்கு வந்து அது எஸ்எல் ட்ரிகர் ஆகுது. அதே மாதிரி நமக்கு வந்து twenty two thousand six hundred காலில் வந்து பார்த்தீங்கன்னா பை வந்து கொடுக்குது. மேபி இந்த இடத்துல வந்து பை சிக்னல் வந்து கொடுத்துருக்கோம்னு நினைக்கிறேன். ஸோ பை கொடுத்ததுக்கு அப்புறமா நமக்கு மேலே போகுது, மறுபடியும் கீழே வருது, மறுபடியும் எஸ்எல் ட்ரிகர் ஆகுது. ஓகேங்களா? ஸோ இந்த ஒன் எயிட்டியை வந்து பிரேக் பண்ண முடியல. இந்த ஒன் எயிட்டியை பிரேக் பண்ணாதான் நமக்கு வந்து டார்கெட் ட்ரிகர் ஆகும். ஓகேங்களா? ஸோ இந்த ஒன் எயிட்டி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான பாயிண்ட் லெவல். ஓகேங்களா? ஸோ இது வந்து எல்லா ஸ்ட்ரைக்கிலும் வந்து ஒர்க் ஆகாது. நம்ம பர்டிகுலராக அந்த ஆப்ஷன் ப்ரீமியம் பேஸ் பண்ணி சூஸ் பண்ணுற ஸ்ட்ரைக்கில் தான் நமக்கு வந்து ஒர்க் ஆகும். ஓகேங்களா? ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மார்னிங் எடுத்ததுமே ஃபைவ் ஃபிஃப்டி புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டியை வந்து பிரேக் பண்ணல. கால் ஆப்ஷனும் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ரூபாலேருந்து பை ஆகுது. அடுத்தது வந்து ஒன் எயிட்டி அப்படிங்கிறது டார்கெட் வருது. ஓகேங்களா? அதே மாதிரி இதோட லோவை வந்து பார்த்தீங்கன்னா put option twenty two thousand five hundred put option வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ரூபா அப்படிங்கிறது லோவை வந்து டச் பண்ணுது. ஓகேங்களா? ஸோ அடுத்தது இது வந்து first half scenario. So second ஹாஃபில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ப்ரீமியம் வந்து எவ்வளோ டிகே இருக்குது அப்படிங்கிறது பாருங்கள். ஸோ எஸ்டர்டே க்ளோசிங் படி நமக்கு வந்து நூற்றி பதிமூணு ரூபா இருந்தது. ஸோ செகண்ட் ஹாஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து நமக்கு நியர் டூ ஹண்ட்ரட் கிட்ட வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ அப்படி டூ ஹண்ட்ரட் கிட்ட வரும்போது நம்ம ஸ்ட்ரைக் ப்ரைஸை வந்து கண்டிப்பாக வந்து சேஞ்ச் பண்ணணும். ஸோ அப்போ செகண்ட் ஹாஃப் சினாரியோ வந்து நம்ம எடுத்துப்போம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப் சினாரியோ. ஸோ இதில் நம்ம வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸை அப்படியே ரிவர்ஸில் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இதில் வந்து கால் ஆப்ஷன் வந்து நம்ம சூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இதில் வந்து புட் ஆப்ஷன் எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? இதில் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி புட் ஆப்ஷன் எடுக்கிறோம் அப்படின்னா இப்போ ஃபைவ் ஃபிஃப்டி கால் ஆப்ஷன். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி எடுக்கும்போது செகண்ட் ஹாஃபுக்கும் நம்ம வந்து அதே மாதிரி ஒன் எயிட்டியை வந்து மார்க் பண்ணிக்கிறோம். ஸோ அந்த மாதிரி வந்து ஒன் எயிட்டி அப்படிங்கிறது ரெண்டு ஸ்ட்ரைக்லேயும் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணும்போது நமக்கு வந்து ஒன் எயிட்டியை வந்து பிரேக் பண்ணல. ஸோ செகண்ட் ஹாஃபும் நமக்கு வந்து மொமெண்டம் வந்து கொடுக்கணும் அப்படின்னா நம்ம சூஸ் பண்ணுற ஸ்ட்ரைக் ப்ரைஸும் ஒன் எயிட்டியை வந்து பிரேக் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ கால் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா twenty two thousand five fifty call one எயிட்டியை வந்து பிரேக் பண்ணல. ஸோ அதே மாதிரி செகண்ட் ஹாஃபில் வந்து பார்த்தீங்கன்னா புட் ஆப்ஷனும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒன் எயிட்டியை வந்து பிரேக் பண்ணல. அது கீழே தான் சஸ்டைன் ஆகுது. இங்கேருந்து வந்து டவுன் ஆகுது. அதே மாதிரி இங்கேருந்து இது பை ஆகுது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து அடுத்து புட் கால் ஆப்ஷனும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டியை வந்து பிரேக் பண்ணல, இங்கேருந்து வந்து பை ஆகுது. ஸோ இந்த மாதிரி வந்து மார்க்கெட் வந்து சைட்வேஸ்க்குள்ளே செகண்ட் ஹாஃப் வந்து நகர்த்திருச்சு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு பி ஆப்ஷன் ப்ரீமியம் பேஸ் பண்ணி கால்குலேஷன் நம்ம வந்து ஒரு Mathematical லெவல்ஸ் வந்து நம்ம ப்ரிடிக்ட் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி இந்த ரேஞ்சை வந்து பிரேக் பண்ணால் மட்டும்தான் நமக்கு வந்து நல்ல ஒரு மொமெண்டம் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ எப்படின்னா ஒரு நா மார்க்கெட் வந்து லைக் இந்த மாதிரி வந்து ஏறிக்கிட்டே இருக்கணும். ஓகேங்களா? அதாவது இறங்கவே கூடாது. இந்த மாதிரி வந்து ஏறிக்கிட்டே இருந்தால் தான் நமக்கு வந்து டார்கெட் ட்ரிகர் ஆகும். சப்போஸ் நமக்கு வந்து மொமெண்டம் இல்லாமல் அப்படியே ஏறி இறங்கி திரும்ப வந்துருச்சுன்னா நமக்கு வந்து எஸ்எல் ட்ரிகர் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகம். பட் நம்ம இண்டிகேட்டரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு கன்ஃபர்மேஷன் வச்சு தான் நம்ம வந்து பை ஆர்டர் வந்து நம்ம ட்ரிகர் பண்ணுற மாதிரி நம்ம கொடுத்துருப்போம். ஆக்சுவலி நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இடத்துலையே நம்ம வந்து ட்ரேடை வந்து எக்ஸிக்யூட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒன் எயிட்டி வந்து பிரேக் பண்ணலை அப்படின்னா நம்ம இதில் வந்து எக்ஸிக்யூட் பண்ணலாம். ஸோ செகண்ட் ஹாஃப் ட்ரேடும் அவ்வளோதான். ஸோ இதில் வந்து நம்ம சப்போஸ் ஃபர்ஸ்ட் ஹாஃப் எடுத்த ட்ரேட் வந்து நமக்கு எஸ்எல் அடிச்சதுனாலுமே செகண்ட் ஹாஃபில் நம்ம வந்து ட்ரேடை வந்து நம்ம எக்ஸிக்யூட் பண்ணி கரெக்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்காக வெயிட் பண்ணி நம்ம வந்து ப்ராஃபிட்டை வந்து புக் பண்ணிக்கலாம். அட்லீஸ்ட் அன்றைக்கி லாஸ் இல்லாமல் ட்ரேடை வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்கு முடியும். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆப்ஷன் ப்ரீமியம் பேஸ் பண்ணி கால்குலேஷன் மெத்தட் வந்து நம்ம வந்து கோர்ஸாக வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் Telegram link and WhatsApp link கொடுத்துருக்குறேன். ஸோ கிளிக் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ கோர்ஸ் ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபரில் இருக்குது. ஸோ ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்து கம்ப்ளீட் ஆகிடும், க்ளோஸ் பண்ணிடுவேன். ஓகேங்களா? ஸோ உங்களோட சீட்ஸை வந்து புக் பண்ணிக்கோங்க. ஸோ அதே மாதிரி இண்டிகேட்டரும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஸோ நமக்கு வந்து இண்டிகேட்டர் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அது வந்து காம்ப்ளிமெண்ட்ரி தான். ஸோ நம்ம கோர்ஸ் பண்ணுறவங்களுக்கு அது வந்து ஃப்ரீயாக லைஃப் டைம் வந்து கொடுத்துட்றோம். ஒன்லி உங்களுக்கு இண்டிகேட்டர் மட்டும் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு ஸோ அதுக்கு தனியாக வந்து நம்ம சார்ஜஸ் பண்ணுறோம். ஸோ ஈவன் இண்டிகேட்டர் வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மெத்தடாலஜியும் நம்ம வந்து சொல்லி கொடுத்துட்றோம். ஓகேங்களா? ஸோ ஈவன் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கார்டட் கண்டென்ட்டும் உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஓகே, ஸோ உங்களுக்கு வந்து ஒன்லி ரெக்கார்டட் கண்டென்ட் மட்டும் வேணும் அப்படிங்கிறவங்களும் நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So thank you very much. Have a nice day.